வணக்கம் நேயர்களே. முன்ஜென்மம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். அதை பத்தி தெரிஞ்சுக்க இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நபரை மீட் பண்ண போறோம். அவர் யாரு அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? Smriti past life regression therapy சென்டரோட founder managing director mister Ramachandran அவர்களை மீட் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், இது ரொம்ப புதிய விஷயமா இருக்கு பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படிங்கிறது. ஸோ இதை எப்படி நீங்க அறிமுகப்படுத்துனீங்க sir?
Okay, past life regression தெரப்பின்றது வந்து எனக்கு வந்து 2005லேருந்து அறிமுகமாச்சு. நான் எம்எஸ்சி சைக்காலஜிக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அதாவது ஸ்பிரிச்சுவல் வெல்பீயிங் சம்மந்தமான ஒரு ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த புக்ஸ் வந்து எனக்கு படிக்க, மெனி லைஃப்ஸ் மெனி மாஸ்டர்ஸ் அப்படின்ற டாக்டர் பிரைனேஸோட புக்கை நான் படிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதுலேருந்து இந்த தேடல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, சம்மந்தமான நிறைய புக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். நான் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நிறைய அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். பட் அது வந்து 2018 தான் ஃபுல்ஃபில் ஆணுச்சு. ஒரு முழு முழு ஒரு பேக்கேஜாக ஒரு கரெக்டான ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு கைடடாக ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸோடு இருக்கிற மாதிரியான ஒரு மெத்தடை நான் வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பியில் நான் நிறைய கிளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி அப்படின்றது என்னென்னா, நம்ம மைண்டுக்கு வந்து எல்லா மெமரிஸ் ரீகால் பண்ணக்கூடிய எபிலிட்டி ஒவ்வொரு டைமும் இருக்குது. அந்த எபிலிட்டி வந்து எப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது, நீங்கள் நல்லா ஓய்வாக இருக்கும்போது கவனித்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் ரிவீல் ஆகும். தியானம் பண்ணலான்னு கண்ணை மூடினீங்கன்னா தான் பல வருஷத்துக்கு முன்னால் இருக்கிறதா ஞாபகம் வரும். ஸோ நம்ம மைண்டை காமாக விடும்போது உள்ளே இருக்கிற விஷயங்கள் வந்து வெளியே வரும். அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் வச்சு தான் நம்மளுடைய கடந்த கால நினைவுகளை வந்து நம்ம மீட்டெடுக்கிற மாதிரியான இந்த ஒரு சிகிச்சை முறை அந்த அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படின்னா அதை பத்தி சொல்லுங்க சார். அப்படின்னா என்ன?
பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படின்னா என்னென்னா, நம்ம மைண்டை வந்து தன்னுடைய மெமரிஸை வந்து டைம் டு டைம் கேரி பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். என்னென்னா, ஒரு சின்ன விஷயம், ஒரு மாம்பழத்தை நினச்சிக்கோங்களேன். மாம்பழத்தை வந்து நினச்சி கண்ணை மூடினீங்கன்னா, அந்த மாம்பழத்தை நீங்கள் வந்து 6 நாளைக்கு முன்னால் சாப்பிட்டிருந்தாலும் சரி, 6 வருஷத்துக்கு முன்னால் சாப்பிட்டிருந்தாலும் சரி, அந்த மெமரி வந்து உங்கள் மைண்ட் வந்து டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகுது. அதனுடைய இம்ப்ரெஷன் பார்த்தோன்னா நம்ம இமீடியட்டாக நாக்கில் வந்து சலைவேட் ஆகுது, அந்த வாசனை ஞாபகம் வருது, கலர் ஞாபகம் வருது, மாம்பழத்தோட பேர் கூட ஞாபகம் வருது. எப்படி அது? நம்ம மைண்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான சமாச்சாரம். அது there is no time barrier.
இந்த கான்செப்ட் அடிப்படையில் தான் இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி செயல்படுது. இப்போ வந்து சிலரை பார்த்தோம்னா நமக்கு பார்த்தோன்னே பிடிக்கும், சிலரை பார்த்தோன்னே பிடிக்காது. சில சூழலுக்கு போனோடனே நம்ம அவர்ஷனாக ஃபீல் பண்ணுவோம். இதெல்லாம் எப்படி ஏற்படுது? தொடர்பு இல்லாதவங்க மேலே ஏன் நமக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது? இப்போ தொடர்பு இல்லாதவங்க மேலே ஏன் நமக்கு வந்து வெறுப்பு ஏற்படுது? காரணம் இந்த மாதிரியான பாஸ்ட் லைஃப் நம்ம பழைய முன்ஜென்ம அல்லது மெமரிஸில் இருக்கிற ப்ரீவியஸ் இம்ப்ரெஷன்ஸ் காரணமாக இருக்கலாம். இன்னும் சிம்பிளாக இன்னும் ஈஸியாக சொல்லலாம்னா புளியம்பிஞ்சு நினச்சி பார்த்தோன்னா அது ஏன் இமீடியட்டாக நம்ம வந்து பெரும்பாலும் புளியம்பிஞ்சு வந்து ரொம்ப குட்டி பசங்களாக இருக்கும்போது தான் சாப்பிட்ருப்போம். எப்படி நம்ம வாயில் வந்து இமீடியட்டாக சலைவேட் ஆகுது? அந்த புளியம்பிஞ்சுன்றது நம்ம கண்ணை பார்க்கும்போது கூட நம்ம சலைவேட் ஆகிறோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு ப்ராப்ளமுக்கும் அதற்கான பேஸை வந்து பாஸ்ட் மெமரிஸில் வச்சிருக்கு அப்படின்றதான் இந்த கான்செப்ட். அந்த மெமரிஸை ரீட்ரைவ் பண்ணி அந்த மெமரிஸை வந்து அவங்களுக்குள்ளேருந்து வெளியில் கொண்டு வந்து அந்த மெமரிஸை வந்து அந்த கிட்டத்தட்ட அந்த சூழலில் அவங்க மீண்டும் வாழ்கிறாங்க. வாழ்ந்து அந்த மெமரிஸ் வந்து என்னுடைய ஓல்டர் மெமரிஸ் தான், நான் இன்னும் லைஃப் டு லைஃப் கேரி பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்றத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கும்போது அந்த மெமரிஸ் வந்து அவங்களுக்கு இனிமேல் தேவைப்படாத போயிடுது. அந்த மெமரிஸ் வந்து அவங்க விடுபட்ட உடனே அவங்களுடைய ப்ரெசன்ட் லைஃப் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுது. இதுதான் இந்த மெத்தடுடைய ஒரு கான்செப்ட். இன்னும் விளக்கமாக சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு ஒரு சயின்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாக ஆகிட்டுருக்கு. குவாண்டம் ஃபிசிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, you are experiencing what you have already experienced அப்படின்னு சொல்லுது. அதாவது என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே அனுபவித்த ஒரு விஷயத்த, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. மற்ற விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதில்ல, உங்கள் கண்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுது. ஸோ அந்த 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 கான்செப்ட் படி பார்த்தோம்னாலும் இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பின்றது வந்து ஒரு சயின்டிஃபிக் எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு மெத்தடாகவும் இருக்குது.
ஓகே சார், இப்போ இது வந்து இந்த சினிமாலாம் காமிக்கிற மாதிரி ஏதாவது இதுல ட்ரக்ஸ் யூஸ் பண்றீங்களா? அந்த இன்ஜெக்ஷன்லாம் யூஸ் பண்றாங்க, மெடிசன்ஸ் யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி நீங்க இதுல ஏதாவது மெடிசன்ஸ் ஏதாவது யூஸ் பண்றீங்களா சார்?
மெடிசின்ஸ் நிச்சயமாக ஒரு ட்ராப் கூட நம்ம அலோவ் பண்ணுறதில்லை. அதாவது இது முழுக்க முழுக்க மனதை பயன்படுத்தி மனதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளிக்கொண்டு வர மாதிரியான விஷயம்தான். இது நம்ம ட்ரக்ஸோ இந்த எல்எஸ்டிஸ்ன்னு சொல்கிறது ஸ்டிமுலேட்டிங் ட்ரக்ஸோ இன்ஜெக்ஷன்ஸோ நம்ம கிளினிக்கில் வந்து அதை யூஸ் பண்ணுறதில்லை. முழுக்க முழுக்க மனதையே பயன்படுத்தி மனதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வெளிக்கொண்டு வர ஒரு விஷயமா தான் அதை ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஹிப்னோசிஸ் அப்படின்ற ஒரு வழிமுறையை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம்.
ஓகே சார், இப்போ இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாம எப்படி அந்த விஷுவலைஸ் கொண்டு வரீங்க சார்? அவங்களுக்கு அந்த ஆழ்நிலைக்கு எப்படி அவங்களை கொண்டு போறீங்க சார் பேஷண்ட்ஸை?
ஸோ அதுக்கு வந்து தான் நம்ம வந்து ஹிப்னோசிஸ் அப்படின்ற அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். ஹிப்னோசிஸ் அப்படின்னா பொதுவாக நமக்கு வந்து ஹிப்னோசிஸ்னால் என்னென்னா மனோவசியம் அப்படின்றத நம்ம தமிழில் கேள்விப்பட்டிருக்கோம். மனோவசியம்னா அவங்கள வந்து வசியப்படுத்தி அவங்க நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவங்கள வந்து முழுக்க முழுக்க நம்ம டாமினேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் தான் நமக்கு தெரியும். இதை நம்ம சினிமாக்களில் அதுதான் பார்த்துருப்போம், ஸ்டேஜ் ஹிப்னோசிஸ்லையும் நம்ம அதான் பார்த்துட்ருக்கோம். அதாவது என்னென்னா, ஒரு கிளையண்ட்டை வந்து அவங்களோட கட்டுப்பாட்டை மீறி அவங்க வந்து செயல்பட வைப்பாங்க. அதாவது கையில் வந்து சூடான ஒரு பானத்தை கொடுத்து சில்லுன்னு சொல்கிறது, வெங்காயத்தை கொடுத்து ரோஜா மலர் வாசனை வர்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மெத்தடில் சேம் ஹிப்னோசிஸோட பேஸில் முழுக்க முழுக்க கிளையண்ட்டோடைய கான்ஷியஸ் லெவல் வந்து அவேராக இருக்கும்போது தான் இந்த மெமரிஸ் வந்து ரொம்ப ரீகால் பண்ணுவாங்க. ஏன்னா கான்ஷியஸ் லெவலில் வந்து அவங்க விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் அவங்களால கடந்த கால நினைவுகளை முழுக்க முழுக்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை ரீகால் பண்ண முடியும். ரீகால் பண்ணி அதில் அவங்க என்ன கற்றுக்குறாங்க அப்படின்றத வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ளே ஏற்படும் போது தான் அந்த மெமரிஸோட தாக்கம் அவங்களுடைய அந்த மெமரி பேட்டர்ன்லேருந்து ரிலீஸ் ஆகுது. அதிலிருந்து அவங்க கீழே ஆகிறாங்க.
ஹிப்னோசிஸ்னா என்னங்க சார்? அதை பத்தின ஒரு சின்ன விளக்கம்.
ஹிப்னோசிஸ்னால் வந்து ஃபோக்கஸ்டு கான்சன்ட்ரேஷன் சொல்லலாம். அதாவது நம்ம அட்டென்ஷன் கொடுக்குறோம், அந்த அட்டென்ஷன் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ கிட்டத்தட்ட அந்த ஃபோக்கஸ்டு கான்சன்ட்ரேஷனை தான் நம்ம வந்து இங்கே பயன்படுத்துகிறோம். நம்ம மேல் மனதில் வந்து நம்ம வந்து மனம் வந்து அலைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் அந்த அலையிற மனதை வந்து ஒருமுகப்படுத்தி குவிக்க வைத்து அந்த கடந்த கால நினைவுகளுடைய அந்த பேஸ்க்கு நம்ம கூட்டிகிட்டு போக முடியுது. ஹிப்னோசிஸில் வந்து நாம் அவங்கள வந்து மேலே மறக்க வைக்கிறதோ, மேலே இருக்கிற உணர்வுகள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க மறந்து போகிற மாதிரி செய்ய வைக்கிறதோ அந்த மாதிரி கிடையாது. கிளையண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு வினாடியும் அவங்க வந்து முழுக்க முழுக்க அவேராக இருப்பாங்க, விழிப்புணர்வோடு இருப்பாங்க. நம்ம கேட்குற கேள்வி நம்ம ஒரு சின்னதாக கான்வர்சேஷன் பேசிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் அவங்க வந்து நல்ல ஓய்வுலையும் முழுக்க முழுக்க ஆழ்ந்த தளர்வான ஒரு நிலையிலையும் இருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஹிப்னோட்டிக்ஸ் ஸ்டேட்டை வந்து நம்ம வந்து அவங்களுக்குள்ள தூண்டுறதுக்கு ப்ரொலாங்டான ரிலாக்ஸேஷன் அப்படின்ற ஒரு டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுறோம். இந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ்ன்றது நிறைய வெப்பில் கிடைக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம வந்து ஒரு சின்ன அனாலிசிஸ் மாதிரிலாம் பண்ணிவிட்டு அந்த அனாலிசிஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான அந்த வழிகாட்டுதல்கள் கைடன்ஸ் நடக்கும். அந்த கைடன்ஸில் வந்து அவங்கள டீப் ரிலாக்ஸேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு அந்த ஹிப்னோட்டிக் ஸ்டேஜுக்கு அவங்கள வந்து நம்ம வந்து இன்டியூஸ் பண்ணுறோம். அவங்களுக்குள்ள அந்த ஹிப்னோட்டிக் ஸ்டேஜை வந்து அவங்களுக்குள்ள இன்டியூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்டேஜ் இன்டியூஸ் பண்ண உடனே அதிலிருந்து அடுத்த ஸ்டெப்பாக வந்து நாம் வந்து பாஸ்ட் லைஃப் மெமரியை வந்து ரீகால் பண்ணுறது கைட் பண்ணுறோம்.
ஸோ இந்த பாஸ்ட் லைஃப் பத்தி உங்க வீட்டில் யாராவது பார்த்துருக்காங்களா சார்? உங்க வீட்டில் யாராவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்காங்களா?
எடுத்திருக்காங்க. என்னுடைய பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பியோட முதல் கிளைண்ட்டே என்னுடைய பொண்ணு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து கிரானிக்காக ஒரு வயிற்றுல வலி இருந்துகிட்டு இருந்துச்சு. காலில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு 2.5 வயசுலேருந்து கால் விரல் பாதத்தில் வந்து வெடிப்புகள் மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து எல்லா மெடிசனும் ட்ரை பண்ணிவிட்டு அது வந்து சக்ஸஸாக இருக்காது. மெடிசன் கொடுத்தா ரெடி ஆவாங்க, திரும்ப வந்து அந்த பெயின் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த கொலை வலின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல நெஞ்சுக்குழியில் ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும். அந்த நெஞ்சுக்குழியில் இருக்க வலி வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு செஷன்லேயே வந்து அவங்களுக்கு கிளியர் ஆனிச்சு. ஸோ அதுதான் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு உந்துதலாக என்னை இன்னும் டீப்பாக வந்து இந்த தெரப்பியை வந்து ஒரு உற்சாகமாக கண்டினியூ பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா அமைஞ்சிருந்துச்சு, ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய cases, chronic sciatic pain, blindness, குழந்தை இல்லாத தன்மை, இப்போ கிரானிக் பெயின்ஸ் அப்படின்றத வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இது அந்த சிஸ்டம் வந்து ரெடி பண்ணக்கூடியதாக இருக்குது.
ஸோ இதுல மன ரீதியா மட்டும் இல்லாம உடல் ரீதியாவும் இதுல வந்து சரி பண்ண முடியும்னு சொல்றீங்க.
நிச்சயமாக. அதாவது என்னென்னா நிறைய